ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட்டுக்கே கூட ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் உங்கள் நேம் டெவலப் ஆகும். அதோடு மட்டுமல்லாது பேர் புகழ் கூடும். பொதுவாக எல்லாருக்குமே பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அல்ல அரசாங்க சிக்கல்கள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடச்சி இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வீடு இருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய வீடுகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அந்த வாடகை இடமாக கூட இருக்கலாம், இல்லை சொந்த இடமாகவும் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடதோஷங்கள் அதிகமாக இருக்கும், செய்வினை தோஷங்களாக இருக்கும். இல்லைன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, யாருமே பெட்டராக சூப்பராக இருந்திருக்க முடியாது. காலி பண்ணி காலி பண்ணி அவங்க கை மாறி கை மாறி கடைசியில் இன்னொருத்தர் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய பூமி அந்த இடதோஷங்கள் இருக்கலாம். அந்த இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதை நல்ல வழிகாட்டுவதற்கு குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல குரு கிடைக்கப் போகிறார். கவலை வேண்டாம்.
அதே போல் சூரியன் சுயாட்சி பெறுகிறார். சந்திரன் வீட்டில் ஒரு 15 நாளும், மீதி 15 நாட்கள் எங்கே இருக்க போகிறாருங்க? அவரே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போ உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மையை செய்கிறார்கள். அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே 12 ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைந்த மாதமாக அமையப்போகிறது. ஏன் திடீர் மாற்றங்கள் அமையும்னா, மேஷத்துக்கு 5ஆம் இடத்துக்கு 4 மற்றும் 5வது இடத்துல அந்த சூரிய பகவான் அமைகிறார். உங்கள் ராசியில தான் அந்த சூரியன் உச்சமடையக்கூடிய வீடு கொடுக்கக்கூடிய நாயகன் செவ்வாய் பகவான் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைந்திருக்கிறார். மேஷராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய அற்புதமான குரு பகவான் அந்த குருவோடு ராசிநாதன் இணைந்திருக்க, அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு 4 மற்றும் 5வது வீட்டில் சூரிய பகவான் அற்புதமான முறையில் சுபத்துவத்தோடு இணைகிறார். அவர் சிம்மத்தில் ஆவணி மாதம் அமைகின்ற பொழுது ஆகஸ்ட் 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் 4வது பார்வையாக சூரியனை பார்ப்பார். இதெல்லாம் ஒரு அற்புதமான யோகம். எப்பேற்பட்ட குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்பத்தில் அதாவது அப்பா அம்மா பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது அப்பா அம்மாவுக்கு பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், அல்லது தொழில் அமைப்புகளை பையன் இன்னும் செட்டில் ஆகலையே, பையன் இன்னும் ஒரு சரியான வேலைக்கு போகலையே, அவன் தொழில் அமையலையே, அல்லது பையனுக்கு இன்னும் சரியான ஒரு வளர்ச்சி வரலையேன்ற கவலைகள் இருக்கலாம். அப்படி பிள்ளைகளை பற்றிய கவலைகள், குடும்பத்தை பற்றிய கவலைகள் இருக்குமே. ஆனால் அந்த கவலையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மேஷராசி நேயர்களே. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான முறையில் திடீர் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் அமைகின்றது. இவங்க இந்த 3 பேருடைய வாழ்விலுமே கூட அல்லது குடும்பத்திலுமே கூட ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் ஆகும். அடுத்து என்ன பண்ணுவான், இவனுக்கு எப்படி செட்டில் ஆகுது, அவனை பற்றிய கவலைகள், ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, ஒரு மனக்குழப்பத்தோடு இருக்கிறது. அவனுக்கு ஒரு நல்ல வழிகாட்டணும் சாமி, அவன் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும் சாமி, அவன் நம்மளை மதிக்கிறான் மதிக்காமல் போகிறான், அதெல்லாம் ரெண்டாவது, நம்ம பேச்சை கேட்குறான் நம்ம பேச்சை கேட்காம போகிறான், ஆனால் என் பிள்ளைங்க அவன் சந்தோஷமாக இருக்கணும்.
நிம்மதியாக இருக்கணும் சாமி, அதுக்கு நான் ஒரு தகப்பன், நான் ஒரு தாய் வந்து ஒரு வழிகாட்டணும் அப்படிங்கிற ஒரு சமூக அக்கறை, ஒரு பாசம், அதில் நீங்கள் ஈடுபட்டு அந்த பிள்ளைகளுக்கு தேவையான மன நிம்மதியை அல்லது வாழ்வியல் தர்மத்தை நிலைநாட்டுவீர்கள் மேஷராசி நேயர்களே. அப்போ அந்த பிள்ளைங்களுடைய கவலைகள் என்ன, அதுக்குடைய ஊழ்வினை கர்மா என்ன சொல்லுது, அந்த எந்த கர்ம வினை தோஷங்களை அவங்களை ஆட்டி படைக்குது, அப்போ இதெல்லாம் ஜாதக கர்மாவை கொண்டு, ஜாதக பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அதற்குரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மேஷ ராசி அன்பர்களே. அதே போல் பொதுவாக அது நீங்கள் ஒரு பெரிய கௌரவமான குடும்பமாக இருக்கலாம், ஒரு சாதாரண குடும்பமாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், சக மனிதர்களாக இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், குடும்ப பிரச்சனைகள் மெயினாக சொத்து சம்மந்தப்பட்டது, அண்ணன் தம்பிங்க சம்மந்தப்பட்டது, இவனை ஏமாற்றிட்டான், ஒன்றுமே தரல சாமி, எனக்கு எல்லாமே ஆமாம் எடுத்துட்டாருங்க, நான் ஒன்றும் கேட்கலைங்க, கேட்க முடியாதுங்க, கேட்டால் அப்படி சண்டை போடுறாருங்க, அதர்மமாக பேசுகிறாருங்க. இது நிறைய இடங்கள்ல நடக்குது. சொத்து பிரச்சனைகள் நடக்குது, பணங்காசாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஏமாற்றங்கள் இருந்து வரலாம். அப்படி ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மேஷ ராசி நேயர்களே. அந்த ஏமாற்றங்கள் கூட திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு, ஒருவேளை உங்களுடைய உபாசனை தேவதையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கலாம், நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்கள் பக்தி ஜெயிக்கும். ஏன்னா அந்த குரு செவ்வாய் குருமங்கள யோகம் இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே செவ்வாய் பகவான் ஒரு நல்ல இடத்துல சுபத்துவம் பெற்று விளங்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால பல வகையிலும் உங்களுக்கு பணங்காசுகள் வந்து சேரும், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. பல வகையிலும் உங்களுக்கு பணங்காசுகள் வந்து சேரப்போகுது. அற்புதமான முறையில் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. குறிப்பாக உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த ஜாப் செய்வராக இருந்தாலும் சரிதான், ஒரு கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், நல்ல ஒரு ஹையர் ரேங்க்கில் ஒரு நல்ல ஹையர் பொசிஷனில் நீங்கள் இருக்கலாம், நல்ல ரேங்க்கில் இருக்கலாம், நல்ல கேட்டகரியில் இருக்கலாம், ஒரு நல்ல சுச்சுவேஷனில் நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் நீங்கள் இருக்கலாம். ஒரு சிஇஓ இருக்கலாம், ஒரு சேர்மனாக இருக்கலாம், இல்லை அதுக்கும் மேலே நல்ல ரேங்க்கில் நீங்கள் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு கடைநிலை ஊழியராக லாஸ்ட்டு ஒர்க்காக நீங்கள் உங்களோட இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது அரசாங்க உத்தியோகமோ அரசு அதிகாரிகளோ அல்லது நீங்கள் யாராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம் மேஷராசி நேயர்களே. அதே போல் விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இல்லை வெளியூர் வெளிநாட்டில் போய் தங்கியிருக்கீங்க, அந்த ஊர்க்காரங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. இல்லை வாழ்க்கையில் திடீர்னு ஒரு மாற்றம் வந்தது சாமி, என்னை அப்படியே ஒரு பிரட்டி போட்டுடுச்சு, என்னை தூக்கி அப்படியே குப்பையில் போட்ட கதையாக நான் ஒரு கோபுரத்தில் இருந்தேன். ஒரு பெரிய வைடூரிய கல் சாமி, நான் சிவபெருமான் தலையில் இருந்தேன். என்னை அப்படியே தடபான்னு தூக்கி சாக்கடையில் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. என் மனசே தாங்கலை. அப்படி ஏதேனும் மனக்குழப்பங்கள், மன வேதனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால், ஏதேனும் வேலை செய்கிற இடத்துல திடீர் மாற்றங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருக்குமே ஆனால், அதெல்லாம் வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு ஏதேனும் ஏற்பட்டிருக்குமே ஆனால், ஆனால் வெளியில் வர முடியாத ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? வெளியில் வர முடியாத ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே. நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நல்ல வழிவகை செய்யும். அதுக்கும் கூட உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடச்சி அது மூலியமாக கூட ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மேஷ ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் திருமண யோகங்கள் மெயினாக 35 வயசு 40 வயசு ஆகுது பொண்ணுக்கு, அப்படி வச்சுப்போமே, பொண்ணுக்கு 40 வயசு ஆகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை. நிச்சயமாக கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்களே. இது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம். அதே போல் நாங்கள் வேலை செய்கிற இடத்துல வெளியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிட்டு இருக்க சாமி, திடீர்னு நாங்கள் பிரிஞ்சிட்டோம், ஏன்டா பேசாதன்னு சொல்லிட்டாங்க, வராதன்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியது. அப்போ அந்த மாதிரியான பிரிவுகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷராசி அன்பர்களே. மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி என்பவர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் அற்புதமான முறையில் இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் கிளியர் ஆகும். மெயினாக பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், அப்படி ஏதாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக அந்த கொடுத்த பணத்தை அல்லது இழந்த பணத்தை, இழந்த சொத்துக்களை மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய காலம். எப்படி சாமி நம்ம வாங்க முடியும்? நான் நிறைய கேட்டுட்டேன், சண்டை போட்டுட்டேன், கால்லையும் உழுந்து பார்த்துட்டேன், நயமாகவும் பேசி பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு பணம் வரா மாதிரி தெரியல, ஏமாத்துற மாதிரியே தெரியுது. கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்களே, இந்த பணங்காசு ஏதாவது ஏமாந்திருப்பீர்களே என்று சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். அதை கொண்டு நிச்சயமாக நீங்கள் அவங்க வராத பணங்காசுகளை கூட வர வைக்க முடியும். அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு. ஸோ மேஷ ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகம் மற்றும் வியாபாரங்கள் சிறப்பானதாக இருக்கும். வியாபார ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய இடதோஷங்கள், அது கடைகளாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். வீடு சரியில்லை சாமி, இடம் சரியில்லை சாமி அப்படின்னாக்கா இடதோஷங்கள் மெயினாக ஒரு செய்வினை கோளாறுகள் அல்லது வேறு ஏதேனும் மறைமுகமான பிரச்சனைகள், அதெல்லாம் கொஞ்சம் காரணமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் அறிந்து தெரிந்து அதற்குரிய வழிபாடுகள் அல்லது ஒரு யாகங்கள் செய்வீர்களேயானால், நிச்சயமாக அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.